ஒரே கன்ஃபியூஸ் ஆகி ஊரை காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. சும்மா இருமா நீ வேற, நான் ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன். இப்போ காலமாடு கன்சீவ் வேற முக்கியம், ஜோக்கு தான் முக்கியம். திடீர்னு நிறுத்தி நின்று போயிடுவோம், பெரல்தி போயிடும். அப்படி ஒரு வாழ்க்கை சார். எவ்வளோ சிரிக்கிறோம் பார்த்தீங்க. இந்த வாழ்க்கையை அப்படிலாம் போச்சு. உணவு முறை சார், உணவு முறை மாற்றமாகி போச்சு. பார்த்தியா, நீங்கள் போய் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கணும்னா என்ன கேட்குறோம்? சார் இதில் சைடு எஃபெக்ட் வருமான்னு கேட்குறிய. பீஸா பர்கர் சாப்பிடும்போது சைடு எஃபெக்ட் வருமா என்னைக்கா கேட்டிருக்கேன்? அப்படி கேட்டால் இந்த மாத்திரையை கேட்க போகிறோம். வரும், எல்லாமே வரும். எங்களுக்கு என்ன தோணுதோ நாங்கள் மட்டும் பேசிட்டு போவோம். அருமையாக இவங்கெல்லாம் பேசிட்டு இப்போ என்ன எதுவுமே அவங்க கேட்க தயாராக இல்லை. சாப்பாடு ஆறி போயிடும். மாட்டு முழிக்கிறேன், இந்த பாயிண்டோட முடிப்பேன் பார்த்தேன். கிழவேக்குள்ள போயிட்டு வர முடியாம கிடக்கானே. கிழமை கதைக்குள்ள போலாமா? அவ்வளோ விஷயம். குழந்தை வந்தா சந்தோஷமா போவான். குழந்தை செல்வம் கல்யாணம் எல்லா ஆண்களுக்கும் வேணும்ன்றது அவன் பேச விட்டு பார்க்க என் வாரிசுன்னு சொல்றப்ப மகிழ்ச்சி. ஏன் அது அவரோட பேரையா அவன் அவங்க அப்புறம் மாதிரியே இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்ன அப்படி ஒரு பெருமை. அன்னைக்கெல்லாம் குழந்தை வந்தா பார்க்க போவாங்க, அது தெருவே பார்க்க போவாங்க. மாட்டு வண்டியை பிடிச்சிட்டு வாங்க வாங்க லட்சுமி குழந்தை வந்திருக்கான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. உடனே பார்க்க முடியாது, டோக்கன் சிஸ்டம். லட்சுமி குழந்தை பார்க்க வந்திருக்கான். நான் ஒரு அம்மா போங்க 7ஆம் நம்பர் டோக்கன் தொட்டி சுத்திக்கிட்டு வர்றீங்க. இங்க ஒரு அவங்க தாத்தா மாதிரி மூக்கு, ஒரு கிழவி பட்டாரம் வந்து அவங்க பெரியப்பா மாதிரி காது, இங்க ஒரு அவங்க சித்தப்பா மாதிரி காது, எதுவாவது ஒன்று சொல்லிக்கிட்டு திடீர்னு நர்ஸ் வரும், உங்க டோக்கன் 33 அங்க போங்க மூதேவிகளா. அப்பதான் ஒரு கிழவி சொல்லி ஆமாடி வாய் வாய்க்காம இருந்துச்சு, எனக்கே சந்தேகமா இருந்துச்சு. எதாவது ஒன்று சொல்லி.